அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை எளிதான அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நண்பர்களை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை முக்கியம். நம்பிக்கையோடு பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்துலையும் கிடைச்சிரும் உங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த முறையை நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். ஏலக்காய் மூலமாக ஆண் பெண் வசியத்தை நாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். இதுநாள் வரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இரண்டு ஏலக்காய் தோல் இருக்காமல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது வந்து பெண்களும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. கணவன் அதிகபட்சமாக அன்பு காமிக்கவில்லை, அடிக்கடி சண்டை போடுறாரு, என்கிட்ட சேர மாட்டேன்றாரு, என்கிட்ட பழக மாட்டேன்றாரு அப்படிங்கிறவங்க பண்ணலாம். அல்லது கணவன் பிரிந்து போயிட்டார் அப்படின்னா கூட பண்ணலாம். காதலன் காதலிகள் இந்த முறையை பயன்படுத்தி வெற்றி காணலாம். காதலிச்சு பிரிஞ்சு இருக்கிறவங்களும் பண்ணலாம். இந்த ஏலக்காயை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், இதன் மூலமாக வசியம் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக சாத்தியம். வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க ரெண்டு ஏலக்காயை. வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், உங்கள் பெயர், ரெண்டு பேர் பெயரும் ஏழு ஏழு முறை ஏழு முறை சொல்லுங்கள். ஒரு ஏலக்காயை எடுத்து ஏழு முறை உங்கள் பெயர், இன்னொரு ஏலக்காயை எடுத்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை சொல்லி ஏழு வாட்டி சொல்லி மூன்று வாட்டி ஊதி விடுங்க ஒவ்வொரு ஏலக்காயிலும். அதுக்கப்புறம் வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை, இது வந்து பிரேயர் மந்திரம், வசிய மந்திரம் கிடையாது, பிரேயர் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எழுபத்தி ரெண்டு முறை ஜபம் பண்ணணும். எழுபத்தி ரெண்டு முறை ஜபம் பண்ணிவிட்டு அந்த ஏலக்காய் கீழே வைக்காமல் ஒரு பொட்டலம் கட்டி வச்சுக்கோங்க. தோல் உரித்து வச்சுக்கோங்க. தோலை உரித்து அது உள்ளே இருக்கிற விதையும் ரெண்டையும் சேர்ந்து கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபருக்கு எப்படியாவது சாப்பிட கொடுத்துருங்க. ஒரு சிலருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார், அவர் ரொம்ப தூரமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் இருக்கும். சாப்பிட கொடுக்க முடிஞ்சவங்க இனிப்பு வகையில் தான் சாப்பிட கொடுக்கணும். புளிப்பான வகைகளில் சாப்பிட கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னாக்கா பலன் தராது. இனிப்பு வகை கேக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு தின்பண்ட குடிக்கிற இதில் கலந்து கொடுக்கலாம். அப்படி கலந்து கொடுக்கும்போது, கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுக்கும்போது நல்லா பொடி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இனிப்பு வகைகளில் சேர்த்து சாப்பிட்ற திடமான பொருள், கேக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளில் கலந்து வச்சு கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக கொடுத்தா கூட போதும், இமிடியேட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வெளியூரில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்காருனாக்கா அந்த ஏலக்காய் ரெண்டு ஏலக்காயோட விதைகளோட சேர்த்து கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து எறும்புகளுக்கு சாப்பிட போட்டிங்கனாக்கா உடனடி பலன், உடனடியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, இதை பற்றி சொல்லணுன்னாக்கா சொல்லிகிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த மந்திரத்தை, இப்போ வரப்போகிற மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சு நாங்கள் சொல்கிற இரண்டு முறைகளை பற்றி பின்பற்றினாலே போதும், நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இப்போ மந்திரத்தை பார்க்கலாம்.
யா அல்லா யா வதுது, யா அல்லா யா வதுது இப்படி எழுபத்தி ரெண்டு முறை சொல்லணும். சொல்லி முடித்த அப்புறம் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்துக்காக நான் இந்த முறையை பயன்படுத்துகிறேன், இது எனக்கு முழு வெற்றியை தருவதற்கு உங்களுடைய ஆசி தேவை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு முடிங்க. முடிச்சுட்டு இப்போ விதையை தோல் உரித்து விதையை ஒரு பொட்டலம் கட்டி வச்சுக்கோங்க. மூன்று நாட்களுக்குள்ளே பண்ணிடணும். எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு வகையில் கலந்து கொடுத்துருங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.